இப்படி ஒரு கிராமத்திற்கு என்ன அடிப்படை வசதி தேவையோ அதையெல்லாம் பார்த்து இன்றைக்கு இந்த மிக சிறப்பான முறையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அதே போல இந்த பள்ளிக்கு கூடுதல் கட்டிட வசதி தேவை என்று வந்தவுடன் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்னிடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நிதி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். முதலில் உயர்நிலைப் பள்ளிக்கு 31 லட்சத்திற்கு கொடுக்கப்பட்டு கட்டிடம் கட்டப்பட்டது. அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் 31,50,000 வழங்கி அதில் 2 வகுப்பறை கட்டடம் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு நடுநிலைப் பள்ளிக்கு 2 வகுப்பறை கட்டடம் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் 32 லட்சத்தில் கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு 4 வகுப்பறை கட்டடம் பொதுப்பணித்துறை சார்பாக 1,06,00,000 ரூபாய் செலவிலே கட்டப்பட்டது. ஒரு பள்ளிக்கு ஒரு 4 ஆண்டு காலத்தில் இத்தனை செலவிலே வகுப்பறைகள் இத்தனை கட்டப்பட்டது என்றால் இது நம்முடைய கொட்டரை கிராமத்திற்கு தான் இது நடந்திருக்கிறது. அதுவும் ஒரே இடத்துல எல்லா பள்ளிக்கூடம் இருந்தது. அதை இப்ப பிரித்து தனியாக உயர்நிலைப் பள்ளிக்கு தனியாக இடம் வாங்கி அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு ஆட்சி அந்த பகுதி அந்த மக்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செய்கிற அந்த பாங்கை இதன் மூலமாக நாம் உணர முடியும்.